அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே தமிழர்களுடைய தீர்வு திட்ட விவகாரம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற போது, ரா சம்பந்தர் அவர்களுடைய இறுதிச் சடங்குகள் நேற்றைய தினம் மாலை அளவில் இடம்பெற்றிருந்தது. இந்த இறுதிச் சடங்கிலே கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, அதே போன்று இந்தியாவினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய மாநிலங்களவை தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் எல்லோருமே தமிழர்களுடைய தீர்வு திட்டம் பற்றி தான் பேசியிருக்கின்றார்கள். இதிலும் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பாரதிய ஜனதா கட்சியும் சரி, இந்தியாவும் சரி, இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடியும் சரி, தமிழர்களுடைய விவகாரத்திலே, அதுவும் தமிழர்களுடைய அரசியல் தீர்வு விவகாரத்திலே மிக கரிசனையோடு இருக்கின்றார்கள். நானே இங்கே வந்திருக்கின்றேன் என்றால் பாருங்கள், நாங்கள் எந்த அளவிற்கு சம்பந்தன் அவர்கள் மீது பாசம் வைத்திருக்கின்றோம், தமிழர்கள் மீது பாசம் வைத்திருக்கின்றோம். இதனால் தான் தமிழர்களினுடைய பெருந்தலைவராக இருக்கின்ற சம்பந்தனுடைய இந்த நிகழ்வுக்கு வந்தோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார் அண்ணாமலை அவர்கள். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் 13 போலீஸ் அதிகாரம் இல்லாத 13 தரப்படும் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், தமிழர்கள் விவகாரம் இப்போது பேசுபொருளாக மாறுகின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, சம்பந்தர் அவர்கள் கடந்த 30ஆம் திகதி நள்ளிரவிலே உடல்நல குறைவு காரணமாக கொழும்பிலே உயிரிழந்திருந்தார். அவருடைய உடலானது கொழும்பினுடைய பொரளை மலர்ச்சாலை, பின்னர் இங்கே பாராளுமன்றம், இலங்கையினுடைய பாராளுமன்றம், பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு எடுத்து வரப்பட்டது, பின்னர் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டு நேற்றைய தினம் மாலை அளவிலே திருகோணமலையிலே தகனம் செய்யப்பட்டிருக்கின்றது, திருகோணமலை இந்து மயானத்திலே. அப்படி இருக்கின்ற போது இந்த அவருடைய இறுதிச் சடங்கிலே பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். மிக முக்கியமான இலங்கையினுடைய மிக முக்கியமானவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று இந்தியாவிலிருந்து குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருக்கின்ற இந்த அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது சம்பந்தன் அவர்களுடைய பூத உடலுக்கு எல்லோருமே அஞ்சலி செலுத்திய பின்னர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள், தாங்களும் உரையாற்றியிருந்தார்கள். இதன் போது அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது, தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன் என்றால் இதற்கு ஒரே ஒரே காரணம் இந்தியாவினுடைய பிரதமரும் இந்தியாவும் இந்த தமிழர்கள் மீது அந்த அளவிற்கு பாசமும் பற்றும் வைத்திருக்கின்றது. இதனால் தான் தமிழர்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரும் தமிழரசு கட்சியினுடைய சிரேஷ்ட தலைவருமாக இருக்கின்ற இந்த சம்பந்தர் அவர்களுடைய இந்த இறுதி நிகழ்விலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்தேன். இது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பணிப்புரையின் பேரிலே தான் இடம்பெற்ற என்ற அடிப்படையிலே இந்த அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். தமிழ் மக்களுடைய தீர்வுக்காகவே இறுதி வரையிலே போராடி இறந்தவர் தான் சம்பந்தர் ஐயா அவர்கள். எனவே தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இறுதி வரையிலான போராட்டமாக இருந்தது. ஆனாலும் அது இன்னும் நிறைவு பெறவில்லை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்திய அரசானது, இந்திய அரசாங்கமும் இந்தியாவுடைய பிரதமரும் இந்த விடயத்திலே மிகவும் கரிசனை செலுத்தி வருகின்றார்கள். மிக விரைவிலே தமிழர்களுக்கான தீர்வை முன்வைப்பார்கள் இந்தியா என்ற அடிப்படையிலே இந்த இந்தியாவினுடைய அதுவும் மாநில இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலங்களவை தலைவர், தமிழ்நாட்டினுடைய மாநிலங்களவை தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதற்கு பல விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும் இந்தியாவுடைய நிலைப்பாடு இப்போது எப்படி இருக்கின்றது என்று. காரணம், இலங்கை அரசாங்கத்தோடு கைகோர்த்து ஒட்டுமொத்த இலங்கையோடும் அவர்கள் பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களே ஒழிய தமிழர்களுக்கு, அதாவது இந்த 1980ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலும் 1989ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்திலும் தமிழர்கள் மத்தியிலே இருந்த கரிசனையானது இந்தியாவுக்கு இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுவும் அப்போதைய பிராந்திய நலன் சார்ந்துதான், இப்போதும் அவர்கள் பிராந்திய நலன் சார்ந்துதான் செயற்படுகின்றார்கள், இந்தியாவுடைய பாதுகாப்பு நலன் சார்ந்து. எனவே இதிலே தமிழர்கள் தீர்வு திட்டம் உள்ளே வருமா என்றால் அது ஒரு மிக மிக பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்தை அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவும் நேற்றைய தினம் மாலை அளவிலே அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது பலதரப்பட்ட விடயங்களை அங்கே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே குறிப்பாக ரா சம்பந்தர் அவர்களும் தானும் அரசியல் நோக்கத்திலே ஒரே பயணத்திலே தான் பயணித்துக் கொண்டிருந்தோம். பிளவுபடாத நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருந்தது. அதாவது ரா சம்பந்தர் அவர்களுடைய ஆசையும் தன்னுடைய ஆசையுமாக இருந்தது. எனவே இறுதி வரையிலே நாட்டை பிளவுபடாமல் பார்த்து கொண்டவர், நாடு பிரிந்து செல்லாமல், இரண்டாக பிரியாமல் நாடு ஒற்றுமையாக செயற்பட வேண்டும், நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே அர்ப்பணிப்பாக உழைத்தவர் தான் ரா சம்பந்தர் அவர்கள். எனவே அவருடைய இந்த இறுதி வரையான போராட்டம் என்பது தமிழ் மக்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய இறுதி வரையான போராட்டமாக இருந்தது. இந்த போராட்டத்தை நாங்கள் நிறைவு செய்து வைப்போம். அது மாத்திரமல்லாமல் அவருடைய போராட்டத்தை வெற்றியளிக்கின்ற வகையை அவருக்கு உயரிய கௌரவமாக அவருக்காகவே தீர்வு திட்டத்தை முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கே இதற்கு முன்னரும் குறிப்பிட்டிருந்தார், நேற்றைய தினமும் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிடுகின்ற போது என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த போலீஸ் அதிகாரம் இன்றி, அதாவது தமிழர்களுக்கு எப்படியான தீர்வு திட்டம் என்று பார்க்கின்ற போது போலீஸ் அதிகாரம் இல்லாத, அதுவும் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வை வழங்குவேன் என்று, அதுவும் 13ஆம் திருத்த சட்டத்திலே வழங்குவேன் என்பதைத்தான் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு முதல் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருந்தார், முழுமையாக இந்த 13ஐ நான் அமுல்படுத்துவேன் என்று. ஆனால் இப்போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடுகின்றார், போலீஸ் அதிகாரம் தவிர்த்து, ஏனென்றால் அந்த போலீஸ் அதிகாரத்தை தான் உள்ளே கொண்டு வந்தால் நாட்டிலே இரத்த ஆறு எல்லாம் ஓடும் என்று அவருக்கு தெரியும். அவருக்கு எதிராகவே கிளர்ச்சி செய்து அவரையும் இந்த பதவியை விட்டு தூக்கி விடுவார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாது என்ற காரணத்தினால் போலீஸ் அதிகாரங்களை தவிர்த்து விட்டு ஏனைய அதிகார பரவலாக்கத்தை, குறிப்பாக 13ஆம் திருத்தச் சட்டத்திற்குள்ளே இருக்கின்ற அதிகாரங்களை பரவலாக்குகின்ற செயற்பாடுகளை, அதிகார பரவலாக்கத்தை தான் செய்ய போவதாகவும், குறிப்பாக இருக்கின்ற 13ஐ விட போலீஸ் அதிகாரத்தை தூக்கிவிட்டு இன்னும் கொஞ்சம் அதிகார பரவலாக்கத்தின் மூலம் இந்த சம்பந்தர் அவர்கள் எதிர்பார்த்த அவருடைய கருத்தின் மூலம் முன்வைக்கப்பட்டிருந்த பல தீர்வுகளை தான் முனைப்பாக முன்வைப்பேன், இதுதான் அவருக்கு வழங்கப் போகின்ற உயரிய கௌரவம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே எப்படியான தீர்வு திட்டத்தை இவர் வழங்குவாரோ என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது இப்போது அவர் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் அதுதான். இந்த குறிப்பாக 13ஆம் திருத்தச் சட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் அதிகாரங்களை நீக்கிவிட்டு அந்த 13ஆம் திருத்தச் சட்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகார பரவலாக்கத்தினூடாக இன்னும் ஒரு மக்கள் சபை என்ற ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். மக்கள் சபையை அமைத்து அதனூடாகவும் தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை முனைப்பாக முன்வைக்கலாம் என்ற அடிப்படையிலே தான் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருப்பதாக பல இலங்கையிலிருந்து வெளிவருகின்ற தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றன. எனவே இந்த விடயமானது கொஞ்சம் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, சம்பந்தர் அவர்களுக்காகவே பலர் இறங்கி வந்திருக்கின்றார்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். இதிலே கரு ஜெயசூரிய, நவீன் திசாநாயக்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச போன்ற எல்லோருமே குறிப்பிடுகின்ற போது நாட்டை ஒற்றுமைப்படுத்த பாடுபட்ட மனிதர், நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல பாடுபட்ட மனிதர் சம்பந்தர் அவர்கள். எனவே அவருக்காக நாங்கள் தீர்வை முன்வைக்க வேண்டும், 13 கொண்டு வாருங்கள், 13 கொண்டு வாருங்கள் என்ற அதிகமான அழுத்தம் தான் இருக்கின்றது. இந்தியாவும் இப்போது குறிப்பிடுகின்றது, தமிழர் பால் நாங்கள் இப்போது அதிக கரிசனை செலுத்தி வருகின்றோம், தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற. ஒருவேளை இந்தியாவினுடைய அழுத்தத்தின் பேரில் தான் ரணில் விக்ரமசிங்க இலங்கையினுடைய சிங்கள மக்களும் எதிர்க்காத வகையிலே இந்த 13க்குள்ளே இருந்து போலீஸ் அதிகாரத்தை தூக்கிவிட்டு ஏனைய அதிகாரங்களை வழங்கலாம் என்று நினைக்கின்றாரோ தெரியவில்லை. மாறாக இதைத்தான் அவருடைய திட்டமாக முனைப்பாக முன்வைத்திருந்தார். ஆனாலும் தமிழ் மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களாக என்று கேட்டால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விதான். காரணம், 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே இருக்கின்ற சில அதிகாரங்கள் போதாது, அதுவும் 13 முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த காலத்திலே போதாது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இதனால் ஒன்றும் செய்ய முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். வெறுமனே அந்த கதிரையை கூட நகர்த்த முடியாது என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அதற்குள்ளே இருக்கின்ற போலீஸ் அதிகாரம் நீக்கப்படும். ஏற்கனவே இந்த வடக்கும் கிழக்கும் 13வது திருத்தச் சட்டத்திலே இருந்த வடக்கும் கிழக்கும் பிரிக்கப்பட்டு விட்டது. அது மாத்திரமல்லாமல் அதற்குள்ளே அதிகார பரவலாக்கம் செய்யப்படும் என்றால் அது எப்படியான அதிகாரம் என்று தெரியவில்லை. மக்கள் சபை என்ற ஒரு விடயத்தை முன்வைக்கின்றார், அதுவும் எப்படி என்று தெரியவில்லை. அந்த விடயங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது பாராளுமன்றத்திற்கு சட்டம் மூலமாக்குவதற்கு வருகின்ற போதுதான் எப்படி என்பது எங்களுக்கு தெரியும். எனவே அதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். ரணில் விக்ரமசிங்கவுடைய இந்த கருத்துக்கு எதிராக அந்த கருத்தை, தன்னுடைய கருத்தை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக பெருந்தலைவர், எங்களுடைய பெருந்தலைவர், இப்படி நான் சொல்வதற்கே எனக்கு கீழே கருத்து தெரிவிப்பீர்கள் எல்லோரும், அவர் எங்களுக்கு பெருந்தலைவர்களே அப்படி இப்படி என்றெல்லாம். ஆனால் இது இந்த தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் தான், நான் குறிப்பிடவில்லை. மாறாக அந்த தமிழரசு கட்சியினுடைய இப்போதைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எங்களுடைய பெரும் தலைவராக இருக்கின்ற ரா சம்பந்தர் அவர்கள் அவர் எதிர்பார்த்தது வெறுமனே நாடு ஒன்றுபட்டிருக்க வேண்டும், நாடு பிளவுபடாமல் இருக்க வேண்டும் என்பதை மாத்திரமல்ல, மாறாக தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய அடிப்படையிலே சமஷ்டி தீர்வு கிடைக்க வேண்டும், தமிழர்களை தமிழர்களே தங்களுடைய நிலத்திலே ஆள வேண்டும் என்று இந்த சம உரிமை கிடைக்க வேண்டும், அதுவும் சுயநிர்ணய உரிமை கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் தமிழர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். எனவே அப்படியான விடயங்களைத்தான் அவர் எதிர்பார்த்து இறுதி வரையிலே போராடி வந்தார். அது மாத்திரமல்லாமல் உள்ளக தீர்வு மூலம் அல்லது உள்ளக சுயநிர்ணய உரிமை, உள்ளக சில நடைமுறைகள் மூலம், உள்ளக தீர்வுகள் மூலம் சுயநிர்ணய உரிமை கிடைக்கும் பட்சத்திலே அதுவரையிலே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இல்லையெனில் வெளிவாரியாக அல்லது சர்வதேசத்திடம் அணுகி சுயநிர்ணய உரிமை சார்ந்து பேசுவோம் என்ற அடிப்படையிலே தான் ரா சம்பந்தர் அவர்களுடைய கருத்து இருந்ததாக இப்போது மாவை சேனாதிராசா அவர்களும் அவருடைய இறுதிச் சடங்கிலே, இறுதி நிகழ்விலே கலந்து கொள்கின்ற போது இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றனர். எனவே இப்போது எல்லோருமே ஒரு இடத்திலே ஒருங்கிணைகின்றார்கள் என்னென்று பார்க்கின்ற போது தென்னிலங்கை அரசியல்வாதிகள் எல்லாம் இந்தியாவும் கூட இந்த 13ஐ திரும்ப கொண்டு வருவதற்கான திட்டம். அதிலும் இந்த 13 எப்படி வரப்போகின்றது? 13ஐ மீண்டும் ஒன்றிணைக்க முடியாது வடக்கையும் கிழக்கையும். காரணம் இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரிலே பிரிக்கப்பட்டது. மாறாக அதை எப்படி கொண்டு வரப்போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. எனவே இது ஒரு மிக மிக பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இந்த மக்கள் சபை என்றால் என்ன என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. சட்ட மூலங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்ற போதுதான் இது சார்ந்து தெரியும். அப்படி இருக்கின்ற போது சம்பந்தர் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்பது ஈழத்தமிழர்கள் விவகாரத்திலே மிக முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்பதைத்தான் இறுதி வரையிலே சம்பந்தர் அவர்கள் விரும்பியதாக சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எப்போதுமே அவருடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருந்தவர் தான் சுமந்திரன் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பேச்சாளராக இருந்தவர், தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளராக இருக்கின்றவர். எனவே அவர் இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார், சம்பந்தர் அவர்கள் எதிர்பார்த்த விடயம் இந்தியாவினுடைய பங்களிப்பு தமிழர்களுடைய தீர்வு திட்டத்திலே வேண்டும் என்பது. உண்மையே அது பலரும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம் தான். காரணம், இந்தியாவினுடைய எந்த ஒரு அணுகுமுறையும் இல்லாமல் தமிழர்களுக்கு என்ற ஒரு தீர்வு அமைய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இறுக்கமான நிலை இப்போதும் இருக்கின்றது, அப்போதும் இருந்தது. அப்படி இருக்கின்ற போது ஆயுத போராட்டங்கள் எல்லாம் பயிற்சிகள் வழங்கப்பட்டு அந்த அளவிற்கு உச்சம் தொட்டதற்கு காரணமே இந்தியாவினுடைய சில தளர்வு நிலை கொண்ட கட்டுப்பாடுகள் இல்லாத தன்மைதான், அல்லது இந்தியா அதை ஒரு மறைமுகமாக ஆதரித்தது என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படியான ஒரு அணுகுமுறையை அவரும் எதிர்பார்த்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற போது அப்போது இயலாமை காரணமாக மருத்துவமனையிலே சம்பந்தர் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்ததாகவும், ஆனாலும் இந்த ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பதற்கு விருப்பமாக இருந்ததாகவும், அதற்காக அவர் மருத்துவமனையிலே இருந்து கொண்டு பயிற்சிகளை, அதாவது பேசி பயிற்சிகளை மேற்கொண்டார் என்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை, ஆனாலும் இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார், ஊடகங்களும் வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த 13வது திருத்தச் சட்டம் என்பது இப்போது இந்தியாவினுடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது, அண்ணாமலை குறிப்பிட்ட கருத்துப்படி பார்க்கின்ற போது, இந்த இலங்கையில் இருக்கின்ற தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பலர் இறங்கி வந்திருக்கின்றார்கள் இந்த 13வது திருத்தச் சட்டத்துக்கு. குறிப்பாக இதிலே ரணில் விக்ரமசிங்கே கிட்டத்தட்ட போலீஸ் அதிகாரத்தை நீக்கிவிட்டு தருகின்ற இந்த 13க்கு வந்திருக்கின்றார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் அந்த 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கின்றார். கருஜேசூரிய முன்னாள் சபாநாயகராக இருந்த கருஜேசூரிய சொல்கின்றார். அதே போன்று நவீன் திசாநாயக்க சொல்கின்றார். அதே போன்று இந்த எதிர்க்கட்சிக்குள்ளே இருக்கின்ற பலர், ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளே இருக்கின்ற பலர், அதே போன்று இந்த JVP, அதை குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி என்ற அனுரகுமாரனுடைய கட்சியும் நாங்கள் இந்த 13ஐ விரும்பவில்லை தான், ஆனாலும் தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பதால் அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்ற கருத்தை முன்வைக்கின்றார்கள். எனவே எல்லோருடைய கருத்தும் ஒரு மைய புள்ளியிலே 13ஐ நோக்கி நகர்வது எல்லோருக்கும் தெரியும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 13 என்பது தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளாத தீர்வு என்பது பல முன்னோர், அதாவது இந்த விடயத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள், நன்கு பரிச்சயமானவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது நாங்கள் சொல்லவில்லை, மாறாக அப்போதே சொல்லிவிட்டார்கள் 13ஆல் எதுக முடியாது என்று தமிழர்களுக்கு. அந்த விடயம் இப்போது மீண்டும் கொண்டு வரப்படுமா? அதிலும் பல விடயங்கள் தூக்கப்பட்டு விட்டது. இந்த கரும்பு சக்கை தான் எங்களுக்கு அறுதியும் இறுதியுமாக போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.